ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முட்டை கரம் போட போகிறோம். இதே கரூரில் ஃபேமஸ் முட்டை கரம். கடலை போடுறோம், பூந்தி போடுறோம். இதோ ஆனியனு பீட்ரூட்லாம் கலந்து வச்சுருப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது அடிச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஓகே, இதுதான் எக்கோட மிஷின். முட்டையை அதில் போட்டோம் அப்படின்னா இதை வந்து அப்படியே சின்னதாக பண்ணி கொடுத்துரும். இப்போ கொஞ்சோண்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கார சட்னி கொஞ்சோண்டு நம்ம எப்பயும் போடுற சட்னி, இதுதான் ஸ்பெஷல் சட்னி. கரம் ரெடி.
அடைமழை வரும் அதில் கரம் சாப்பிடுவோமே, காரம் சேர்ந்து குளு குளு என்று இதமிதமாக கரம்.
ஹலோ, ஃபோன் கொடுங்க.
முதல்ல கீழே பாருங்க கையிட்ட. ஹாய், கரம் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.